வணக்கம். இந்த வீடியோவில் Tamilnadu டில் ஒரு சில தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க. பல்வேறு பதவிகளுக்கு ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் ஒரு சில நிறுவனம் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம VelaiReady சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் தி சென்னை சில்க்ஸ் இந்த நிறுவனத்திற்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஒரு 5 பதவிக்காக வேலைக்கு எடுக்கிறாங்க. விற்பனையாளர் முன் அனுபவமும் 2 வருடம் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு சம்பளம் மற்றும் ஊக்கத்தொகையோட 30,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. காசாளர் 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க, 20,000 ரூபா சம்பளம். வாடிக்கையாளர் சேவை 2 வருட அனுபவம், 18,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. பேக்கிங் டெலிவரிக்கு 2 வருட அனுபவம், 18,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. பாதுகாவலருக்கு 2 வருட அனுபவம், 17,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் வெளியூர் பணியாளர்களுக்கு உணவு மற்றும் தங்கும் வசதி இலவசமாக செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. அனுபவம் இல்லாத நபர்களுக்கு அவங்களே பயிற்சியும் வழங்கி 11,500 ரூபா முதல் சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதிய பேருந்து நிலையம் எதிரில் புதுச்சேரி இந்த இடத்துல இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 74 18 18 48 88 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ குமரன் தங்க மாளிகை இந்த நிறுவனத்திற்கு மேனேஜர் 50,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. 5 வருடம் அந்த துறையில் அனுபவம் கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு 35,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த துறையில் 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு PF, ESI, உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்தெந்த இடத்துல வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, சிவகாசி, நாகர்கோயில், தேனி, கம்பம், பழனி, தென்காசி, அருப்புக்கோட்டை இந்த இடத்துலலாம் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 90 47 21 93 64 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சுரக்ஸோ இந்த கம்பெனியில் பணிபுரிய ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங் ஆப்ரேட்டருக்கு 15,500 ரூபாலேருந்து 17,500 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. எலக்ட்ரிக்கல் மற்றும் மெக்கானிக்கல் டெக்னீஷியனுக்கு 17,500லேருந்து 22,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. ஷிஃப்ட் இன்ஜினியருக்கு சி லைசன்ஸ் கட்டாயமாக கேட்டிருக்காங்க. 22,000லேருந்து 26,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. பாய்லர் ஆப்ரேட்டருக்கு 35,000லேருந்து 38,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. உங்களோட தகுதியும் திறமைக்கும் ஏற்றாப்பில் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. அனுபவம் உள்ளவர்கள், அனுபவம் இல்லாதவர்கள் 2 பேருமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மானிய விலையில் உங்களுக்கு பேருந்து வசதி மற்றும் உணவு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க.
மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 63 79 35 19 19 அல்லது 99 62 87 56 71 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ராம்கோ. இந்த நிறுவனத்திற்கு தீபாவளி சிறப்பு விற்பனைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. சேல்ஸ்மேனுக்கு 50,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. ஆகஸ்ட் 21 முதல் அக்டோபர் 19 வரை 60 நாட்களுக்கு வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 3 வருட அனுபவம் உள்ள ஆண்கள் மட்டும் இந்த வேலைக்கு கேட்டிருக்காங்க. உதவியாளருக்கு 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. அதே ஆகஸ்ட் 21 முதல் அக்டோபர் 19 வரை 60 நாட்கள் மட்டும்தான் வேலை இருக்கும். ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். பெரிய தெரு, பட்டுக்கோட்டை இந்த இடத்துல வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 79 04 56 06 53 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஜெயச்சந்திரன். இந்த நிறுவனத்திற்கு பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. விற்பனையாளர், கேஷியர் மற்றும் பில்லிங், கஸ்டமர் சர்வீஸ், ஹெல்ப்பர் மற்றும் லோடர், சூப்பர்வைசர், டிபார்ட்மெண்ட் மேனேஜர் இந்த பதவிகளை கேட்டிருக்காங்க. கட்டணமில்லா உணவு மற்றும் தங்கும் வசதி நிறுவனத்திலிருந்து செய்து தரப்படும். ஆரம்ப சம்பளமாக 17,000 ரூபா கொடுக்குறாங்க. சம்பளம் இல்லாமல் பிஎஃப், இஎஸ்ஐ, போனஸ், ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. உணவு தங்குமிடமும் நிறுவனத்திலிருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் மேடவாக்கம் மெயின் ரோட், கீழக்கட்டளை, சென்னையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 74 01 72 27 27 அல்லது 74 01 73 27 27 அல்லது 91 50 02 96 13 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சோழன். இந்த நிறுவனத்திற்கு தமிழகம் முழுவதும் 300 கிளைகளில் உள்ள நிறுவனத்திற்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். இல்லத்தரசிகளும் கல்லூரி முடித்தவர்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். 40 வயதுக்கு கம்மியாக இருக்கணும். நல்ல சம்பளம் ப்ளஸ் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. கோவை, திருப்பூர், பொள்ளாச்சி, உடுமலை, மேட்டுப்பாளையம் பகுதிகளில் 25 காலி பணியிடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 95 00 92 32 34. கோவை மற்றும் மேட்டுப்பாளையம் உள்ளவர்களுக்கு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அல்லது 99 76 34 44 43. திருப்பூர் மற்றும் பல்லடம் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அல்லது 93 61 59 26 15. பொள்ளாச்சி மற்றும் உடுமலையில் இருக்கிறவங்க இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்தது தனிஷ்க். இந்த நிறுவனத்திற்கு ரீட்டைல் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் 20 பேர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு தேர்ச்சி இல்லாட்டி எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. அனுபவம் உள்ளவர்கள் இல்லாட்டி அனுபவம் இல்லாதவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ரீட்டைல் துறையில் கேட்டிருக்காங்க அனுபவம். உங்களுக்கு நல்ல சம்பளம், போனஸ் மற்றும் ஊக்கத்தொகை, பிஎஃப் மற்றும் இஎஸ்ஐயும் உங்களுக்கு வழங்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் கிராஸ்கட் ரோட், காந்திபுரம், கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9840562415 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஃப்ளோர் இன்சார்ஜ் ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. 15,000லேருந்து 25,000 ரூபா வரைக்கும் சம்பளம், உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலிருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. துணிக்கடை அல்லது ரீட்டைல் துறையில் குறைந்தது 2லிருந்து 3 வருடங்கள் பணியாற்றிய அனுபவம் அவசியம் சொல்லியிருக்காங்க. சிக்கல்களுக்கு தீர்வு காணும் திறன், குழுவை வழிநடத்தும் திறன், நேர்மையும் நம்பகத்தன்மையும் மிக அவசியம். இந்த திறன்லாம் நிறுவனம் உங்ககிட்ட இருந்து கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Thiruvasagam street, opposite to Prozone mall, Ramakrishnapuram, Saravanampatti, கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9843139921 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது தமிழ்பால். இந்த தனியார் நிறுவனத்திற்கு பல்வேறு பதவிக்காக கேட்டிருக்காங்க. சேல்ஸ் மேனேஜர் 12 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் ஆஃபீஸருக்கு 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு எனி டிகிரி கல்வி தகுதி 1 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு பிகாம் 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. வெல்டருக்கு 2 வருட அனுபவம், ஏரியா சேல்ஸ் மேனேஜருக்கு 8 வருட அனுபவம், சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு 1 வருட அனுபவம், மெயின்டெனன்ஸ் இன்சார்ஜுக்கு டிப்ளமோ மற்றும் பிஇ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க, 5 வருட அனுபவம், பிளம்பருக்கு 2 வருடம், எலக்ட்ரீஷியனுக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் GK dairy, main road, Kurichi, Kumbakonam, தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 7373074413 அல்லது 7373043100 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஆலயா. இந்த நிறுவனத்திற்கு ட்ரெயினி கேட்டிருக்காங்க. 12,500 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. கல்வி தகுதியாக 12ஆம் வகுப்புலேருந்து டிகிரி படித்தவங்க கேட்டிருக்காங்க. இலவச உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலிருந்து கொடுக்குறாங்க. உங்களோட வேலை செயல்பாட்டை பார்த்துட்டு உங்களுக்கு 6 மாதத்துக்கு அப்புறம் சூப்பர்வைசராக பதவி உயர்வு தர மாதிரி சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ, பிஎஃப் போனஸ் இந்த வசதியும் உங்களுக்கு செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் கள்ளிக்காடு தோட்டம், கேவிஆர் நகர், திருப்பூர்ல அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9942244275 அல்லது 7397788736 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
இது எல்லாமே தமிழ்நாட்டில் தனியார் நிறுவனத்தில் ஒரு சில மாவட்டத்தில் அவங்க கேட்டிருக்க Velaivaipu. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும் தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம VelaiReady சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.